Praise the Lord. நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா, தந்தையே என கூப்பிடுகிறது. கலாத்தியர் நான்கு ஆறு. அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவம் என்பது மதமல்ல, அது கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் வாழ்வு. அவரது உறவில் நிலைத்திருக்கும் உன்னதமான வாழ்வுதான் கிறிஸ்துவ வாழ்வு. அப்பா பிள்ளை என்ற உறவு அது. ஆம், ஆபிரகாம் தொடங்கி எல்லா பரிசுத்தவான்களும் தெய்வத்தை நோக்கி என் தேவனே, கடவுளே, ஆண்டவரே, தலைவரே என்றுதான் அழைத்தார்கள். ஆனால் கிருபையின் நாட்களில் வாழ்கின்ற நமக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தினால் மீட்கப்பட்ட வாழ்வும் அவரது பிள்ளை என்கிற உரிமை பேரும் பெற்றுள்ளதால் நாம் கடவுளை நோக்கி அப்பா, தந்தையே என்று கூப்பிடும் பாக்கியம் பெற்றுள்ளோம். இனி நாம் யாருக்கும் எதற்கும் அடிமைகள் அல்ல. நாம் நம்முடைய அப்பாவின் உரிமை சொத்து. ஆமேன். அல்லேலூயா.